வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கட் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. 25 சென்ட்டுங்க. ரெக்கார்டில் 25 சென்ட்டு பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2 போர் இருக்குதுங்க, ஓடிட்டுருக்குதுங்க, நல்லா தண்ணியோடு இருக்குது. 5 HP EB service இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 25 சென்ட்டுக்கு மட்டும் ஒரு 100 அடி கிடைக்குங்க. ரோடு ஃபேஸு பூமி இதுதானுங்க, தோப்புங்க. 5 HP EB service free இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாரத்தில் ஒரு நாள் சேருங்க. இபிலையும் மட்டும் சேருங்க, போர்லையெல்லாம் சேர இல்லைங்க. போர் வந்து இந்த 25 சென்ட் வாங்கினா அந்த 2 போர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்மளுக்கு சொந்தமாக கொடுத்துட்றாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து தாமரைக்குளத்தில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. சொல்லும் விலை 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகும். இதான் பூமிங்க. அப்படியே ரோட்லேருந்து உள்ளே வர மாதிரி தான் இருக்குது. யாரோட வழித்தடத்துலையும் நம்ம போக வேண்டியது இல்லைங்க. கட் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துக்கலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. அதில் தண்ணி இல்லை, மூடுறோன்னா மூடிக்கலாமுங்க. போர் பாருங்க, அதுதான் போரு. போரு ரன்னிங்கில் இருக்குதுங்க. 2 போர் இருக்குது. இங்கே ஒரு போர் இருக்குதுங்க. கம்ப்ரஸரெல்லாம் எல்லாமே கொடுத்துட்றாங்க. மோட்ரு, கம்ப்ரஸரு அனைத்தும் கொடுத்துட்றாங்க. இது பார்த்திங்கன்னா பெட்டிங்க, கரண்ட்டு பெட்டி ரூம். இங்கே ஒரு போர் இருக்குதுங்க. உங்களுக்கு ஸ்கொயராக வந்துடும். தொட்டியெல்லாம் இல்லைங்க. தார்பாய் போட்டு தண்ணி வாய்ச்சி அப்படியே மரத்துக்கு பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ட்ரிப்ளிகேஷன் இல்லையா, இப்போ ட்ரிப்ளிகேஷன் உழவு ஓட்டிக்கனால தூக்கி போட்டாங்க.
யாராவதுக்கு ஐடியா இருந்ததுன்னா கம்மி பட்ஜெட் தானுங்க, கண்டிப்பாக பேசினா கம்மியாகும். யாராவது ஐடியா இருந்ததுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கி சுற்றி வர ஃபினிஷிங் போட்டுக்கலாம். ஒரே ஸ்கொயராக வருங்க, எந்த மூளை கிராஸ் எல்லாம் கிடையாது. நீட்டாக இருக்குங்க. புதுசாக பார்க்குறவங்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கம்பம் பாருங்க, காட்டொட்டி ஏரியில் அந்த பக்கம் இருக்குதுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. விலையும் ரீசனபிளாக சொல்லிக்கிறாங்க. இது நீங்கள் செட்டிக்காபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குதுங்க. ஊர் பேரையும் சொல்லிடுறேன். ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.